அழகி புத்தம் புதிய மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்க லைக் பண்ணும்போது தான் இந்த வீடியோவை எத்தனை பேர் விரும்பி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க போடுற அந்த லைக் தான் எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இவ்வளவு பேர் லைக் பண்ணிருக்காங்க, அப்போ நல்லா இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு ஒரு உற்சாகம் வரும். இல்லைன்னா கொஞ்சம் சோர்வாயிரும். அதுக்கு தான் மறக்காம லைக் பண்ண சொன்னேன். மறக்காம லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. எப்படினாலும் இங்கேருந்து போக மாட்டாங்க போலக்க. நான் அந்த சிசிடி கேமரால இருக்கிறத அழிச்சாதானே நிம்மதியா இருக்க முடியும். இங்கேருந்து இவங்களை எப்படி போக வைக்கலாம்?
நீ ஒரு அப்பாவி, உன்னால என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது. என் அன்பு பொண்டாட்டி, என் ஆசை பொண்டாட்டி. என்ன ஆசை பொண்டாட்டி? அழகி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க போங்கல.
நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். வேற எதுக்கு எதையும் மட்டும் மறைச்சுக்கிட்டு இருக்க சொல்லு.
நான் சொன்னா கோவப்படக்கூடாது.
அதான பார்த்தேன், அப்போ விஷயம் என்னமோ இருக்குது. என் ராசாத்தி, ஒன்னும் கோவப்பட மாட்டேன், சொல்லு. சொல்லுமா, என்ன?
அது ஒண்ணும் இல்ல,
ம் என்ன?
அதான் எங்க அண்ணியும் அம்மாவும் வந்திருந்தாங்க.
ஆ சரி.
அதான் அவங்க என்னமோ சொன்னாங்க, எனக்கு புரியல. அதான் அவங்க வந்தா நீங்க திட்டுவீங்கல்ல, அது எனக்கு பயமா இருந்தது. அதான் எப்படி சிசிடி கேமரால தெரிஞ்சிருக்குமே, அதை டெலிட் பண்ணலான்னு நினைச்சேன்.
அப்படியா, அவ்வளவுதானே?
அவ்வளவுதான். அப்ப உங்களுக்கு கோவம் இல்லையா?
எனக்கு என்ன கோவம்? உன்ன பார்க்க வந்திருக்காங்க, எனக்கு என்ன கோவம் தங்கம்?
நான் கூட பயந்துட்டேங்க.
இங்க வா, என்கிட்ட வா. இங்க பாரு, நீ வெளியில இருக்கிற யார்ட்டையும் பழக வேண்டாம், சரியா? நான் அதுக்குதான் இங்கெல்லாம் வராதுன்னு சொல்றேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற.
இல்லைங்க, எனக்கும் போர் அடிக்கும்ல.
வீட்டுல உனக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அத்தனையும் பண்ணி தரேன். கண்ணு கண்ணாங்கிட்ட எல்லாம் பழக வேண்டாம்.
பழகலாம் மாட்டேங்க. வந்தாங்க, ஆனா நீங்க கோவப்படுவீங்களோ நினைச்சேன். ஆனா நீங்க ரொம்ப நல்லவராச்சே, எப்படி கோவப்படுவீங்க?
I love you D. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என் கூடயே நீ இருக்கணும், என் கூடயே இருக்கணும். இந்த செல்வா வாழ்றது உனக்காக மட்டும்தான்.
ம் சரிங்க. அது எதுக்கு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லணும்னு தோணுச்சுடி. இங்க பாரு, இனிமேலு என்னை தவிர வேற யார்ட்டையும் பேச வேண்டாம். யார் வந்தாலும் ஒன்னும் பேச வேண்டாம். நீ பாட்டு வீட்டுக்குள்ள போயிரு.
ஆ சரிங்க.
சரி வா, வீட்டுக்குள்ள போலாமா?
அப்பா,
என்னடா?
அப்பாக்கு புள்ள தப்பாம. ஏங்க இவனுக்கு எதுக்குங்க இப்படியே ட்ரெஸ் போட்டு விடுறீங்க? ஒரு டவுசரும் டிஷர்ட்டும் போதாதா?
அதுக்கு என்ன, அழகா இருக்குல்ல?
நீங்க என்ன பண்றீங்களோ அவன் அதை அச்சு பெறலாம பண்ணுறான்.
ஏன் பிள்ளை அப்படி இருப்பான், அதுக்கு என்ன?
ம், நிறைய வார்த்தைலாம் இப்ப பேசுறாங்க. இங்க வா. அப்பா கிட்ட தான் போவேன்.
ஆச்சா, அம்மா கூப்பிடுறாங்கல்ல.
சரிங்கப்பா. இங்க வாயே. என்னம்மா? இங்க பாரு, இனிமேல் அம்மா விட்டுட்டு நீ எங்கேயாவது போன அவ்வளவுதான், தொலைச்சிருவேன் தொலைச்சி. ரோஹித் அண்ணா, இனி இவனை எங்கேயும் கூட்டிட்டு போவாதீங்க.
ஆ சரிம்மா.
இனி எங்கேயும் கூட்டிட்டு போவாதீங்க. நாலு நாள் வீட்டுல போட்டாதான் இவன் திருந்துவான். உனக்கு வாய் அதிகமாச்சுல உனக்கு. இல்லம்மா. இல்லம்மாவா? நீ என்னென்ன வாயெல்லாம் பேசுறேன்னு எனக்கு தெரியும். அவனை விடக்கூடாது, இவனை விடக்கூடாது, அத பண்ணிருங்க இத பண்ணிருங்க. என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க நீ? அது சும்மாம்மா. இனிமேல் உன்னை வீட்டை விட்டு வெளியில போறத பார்த்த தொலைச்சிருவேன் தொலைச்சி. சாரிம்மா. அம்மா கிட்ட பேசாத சொல்லிட்டேன். இனிமேல் புக்க தவிர உன் கையில வேற எதையாவது பார்த்த. என்னங்க?
என்னம்மா?
இவனை எங்கேயும் அனுப்ப கூடாது. அப்புறம் வேற ஏதாவது நல்ல டியூஷன் இருந்தா பாருங்க. டியூஷனுக்கு போட்டா நான் நல்லா இருந்தா கூட எடுத்துருவேன். எனக்கு இப்ப முடியல.
நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் டியூஷன் பார்த்து போடுறேன்.
ம் சரிங்க. முடியல. ஏங்க?
என்னம்மா என்ன?
என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிக்க முடியல.
அதுக்குதான் சொன்னேன், நீ எதுக்கு இங்கெல்லாம் வர? வா, தூக்கிட்டு போட்டா.
இல்லைங்க, இனி தூக்குனா ரிஸ்க் ஆயிரும். நான் மெதுவா ஏதாவது நடந்து வரேன். ராஜாவை கொஞ்சம் கண்ணு கத்தமா பாருங்க, என்னால அவனை கவனிக்கவே முடியல.
நான் பாத்துக்கிறதம்மா, நீ கவலைப்படாம இரு.
ம் சரிங்க.
சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் என் போனுக்கு அனுப்பு. ம்,
என்ன செல்வா?
நீ ஃபுட்டேஜை மட்டும் அனுப்பு, வந்து நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன்.
ஓகே செல்வா.
அப்பா என்னங்க?
வந்துட்டேம்மா, வா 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 வா, மெதுவா மெதுவா மெதுவா. அதான் தூக்கிக்கிட்டே நீ கேட்கவே மாட்டேங்கிற.
இல்லைங்க, ஒரேடியாவும் இருந்தா நல்லா இருக்காது. நான் நடக்கிறேன். அம்மா, நான் உங்களை பிடிச்சுக்கிட்டாமா? வேண்டாம் வேண்டாம், நீ பத்திரமா வீட்டுக்குள்ள வா. இங்க வா. சரிங்கம்மா. அம்மா
என்ன?
எங்க போனாலும் என்ன விட்டுட்டு போக கூடாது மாமா.
சரி.
அம்மா விட்டுட்டு வந்துடுவேன்.
ஆ சரி சரி.
ஏ பாத்து நடடா. சரிங்கம்மா.
அழகிமா, நான் தூக்கிக்கிறதேம்மா, நீ நடந்துக்கிட மாட்டா.
வேண்டாங்க.
சரி, அப்ப மெதுவா நட.
மெதுவா மெதுவா மெதுவா.
என்னங்க?
என்னம்மா?
என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்கல்ல?
ஆஹா, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
என் கூடயே இருங்க சரியா? டெலிவரி டேட் நெருங்க நெருங்க பயமா இருக்குங்க. என் கூடயே இருங்குங்க.
உன் கூட தாண்டி இருப்பேன். நீ பயந்தா எனக்கும் பயமா இருக்குடி.
சே சே, அப்படி பயம் இல்லை. என் கூட நீங்க இருக்காம போயிருவீங்களோங்கிற பயம்.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, உன் கூட தான் இருப்பேன்.
நிஜமா?
என்னடி பாவம் போல கேக்குற? நீ இப்படி பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டி.
ம், சரி. அம்மா, நான் ஹோம்வொர்க் எழுத போட்டுமாம்மா? பாரு, கோமதி அம்மா உள்ள இருக்காங்க, அவங்க கிட்ட கொடு, உனக்கு சொல்லி கொடுப்பாங்க சரியா? சரிங்கம்மா. வேற எங்கேயும் போக கூடாது. இனி ரோஹித் மாமா கூட நீ எங்கேயாவது போறத பார்த்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இல்லம்மா, நான் கோமதி அம்மா கிட்ட உட்கார்ந்து படிக்க போறேன். ம், இதான் புள்ள சமத்து. இனிமேல் கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது சரியா? அம்மாக்கு கஷ்டமா இருக்குல்ல. இதெல்லாம் நீ எங்க இருந்து தான் கத்துக்கிட்டு வந்த? இல்லம்மா. ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுனாங்க.
அப்படியா? இல்லையா, அப்படி ஒண்ணும் பேசணுமா தெரியலையா?
விடக்கூடாதுங்க. அவனை அப்படி பண்ணணும், அவனை இப்படி பண்ணணும், பைக் எடுத்துக்கிட்டு அப்படி போகணும் இப்படி போகணும், பெரிய பையன் மாதிரி பேசுனாங்க.
அப்படியா? என்கிட்ட அப்படி ஒண்ணும் பேசலையா?
அவனுக்கு உங்ககிட்ட பயம், அதான்.
ஆமா ஆமா.
என்கிட்டயும் பேசல, ரோஹித் அண்ணா கிட்ட பேசத நான் கேட்டேன். சரி தூங்க போலாமா? நேரம் ஆகுதுல்ல.
ஆ ஆ சரி சரி வா. சரிம்மா இரு, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்தது என்ன?
ஆ சரிங்க.
இரு, நான் வந்து தூங்க வைக்கிறேன். காலை முக்கணும்ல. சரி கொஞ்சம் வெண்ணி எடுத்துட்டா காலை உத்தரம் கொடுக்கட்டா?
வேண்டாங்க, நீங்களும் எவ்வளவுதான் பாப்பீங்க.
என்ன பேசுற? இந்த மனத்துல கூட நான் கவனிக்கலன்னா புருஷனா இருக்கல என்ன அர்த்தம் இருக்குது? இரு, நீ மெதுவா உட்காரு, நான் வெண்ணியெல்லாம் போட்டு கொண்டுட்டு வரேன். உத்தரம் கொடுத்தா கொஞ்சம் கால் வீக்கம் குறையும்.
ம் சரிங்க. அப்பா, ஆ, எம்மா, சப்பா, கொஞ்சம் பேசினாலே மூச்சு வாங்குதே.
அழகி,
என்ன?
என்னடி என்னடி ஒரு மாதிரியா சிரிக்கிற?
இல்ல
அப்படியா?
போங்க.
இப்போ என் அழகி என்ன ரசிச்சா நான் பார்த்தேன்.
இல்லையே.
நீ ரசிச்சதை நான் பார்த்தேன்.
ஆமா, என் புருஷனை நான் ரசிப்பேன். அழகா இருக்கீங்க.
நீ எப்பவுமே அழகா இருப்பிய.
இங்க வாங்க.
என்ன?
கிட்ட வந்து பார்க்கணும்னு தோணுச்சு.
என்னங்க?
ம் என்னம்மா?
இல்ல, கொஞ்ச நாளாவே என் காதுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
என்ன?
இல்ல, செல்வாக்கு எப்போ கல்யாணம் முடிஞ்சதே, எப்போ எப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான்னு ஒரு மாதிரி சந்தேகமா பாக்குறாங்கங்க.
இங்க பாரு, யார் பார்த்தா நமக்கு என்ன, யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன? நீ என் பொண்டாட்டி, அதுல எந்த சந்தேகமும் இல்லையே. இங்க பாரு, மத்தவங்க நினைச்சு எதுவும் வருத்தப்படக்கூடாது. அழகி இந்த செல்வாவோட பொண்டாட்டி, இந்த செல்வாவோட பொண்டாட்டி, புரியுதா? யாருக்கும் என் பொண்டாட்டி வாதானு நிரூபிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. என் பொண்டாட்டி அழகி, அவ்வளவுதான். எவனோ எவ்வளவு பேசுனதாச்சு மனசை போட்டு குழப்பக்கூடாது, புரியுதா?
ம் சரிங்க.
இதுக்கு ஒரு வழி பண்ணணுமே. எவனோ எவ்வளோ என் அழகி காதுபட பேசியிருக்கான். இப்ப என்ன, அழகி என் பொண்டாட்டின்னு ஊருக்கே தெரியணும், அவ்வளவுதானே? ஏற்பாடு பண்றேன்.
எவ்வளோ பெரிய தொழிலதிபர் இப்படி கல்யாணம் முடிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா? கஷ்டமாயிட்டு. என்னால உங்களுக்கு கஷ்டம் இல்ல?
ஐயோ, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? நீ இப்படி பேச பேச எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ எனக்கு பொண்டாட்டியா வந்தது நான் செஞ்ச புண்ணியம், எனக்கு கிடைச்ச வரம். இங்க இரு, இப்படின்னா ஏதாவது பேசிட்டே இருப்ப. இங்க வா, முத உன்னை நான் தூங்க வைக்கணும், வா.
ம் சரி.
கொஞ்ச நேரம் மடியில தூங்கு, அப்புறமா பெட்ல தூங்கிக்கலாம்.
ம் சரிங்க.
மாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா. தாயான பின்புதான் நீ.
உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா அழகி?
இல்லைங்க.
நான் உன்னை சரியா கவனிச்சுக்க மாட்டேன்ல.
இதை விடவா யாராவது கவனிப்பாங்க? நல்லா தானே கவனிக்கிறீங்க.
இல்ல, ஏதோ எனக்கு குற்றம் உணர்ச்சியா இருக்கு, உன்னை நான் சரியா கவனிக்கலையான்னு.
எனக்கு ஒரே ஆசைதான், என் கூட நீங்க இப்படியே இருக்கணும், அவ்வளவுதான்.
உன் கூடயே இருப்பேன்டி, எனக்கும் பயமா இருக்கு. நீங்க யார் யாரோ ஏதோ ஏதோ சொன்னாங்கன்னு மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத, சரியா?
நான் எதையுமே நினைக்கல, எதனால உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், அவ்வளோதான்.
இங்க பாரு, உன்னை நல்லா பாத்துக்குவேன் சரியா? உன்னை நம்ம பிள்ளைய எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன். நீ மட்டும் கஷ்டப்பட்டா அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. உன் மனசு வேதனைப்படுதுன்னு தெரிஞ்சாலே எனக்கு இதயமே வலிக்குது. உன்னை கஷ்டப்படாம பாத்துக்கணும்னு நினைக்கிறேன்டி. இந்த உலகத்துல ஒரு கஷ்டம் கூட உனக்கு வரக்கூடாது. உனக்கு வர வேண்டிய கஷ்டம் அத்தனையும் நான் அனுபவிப்பேன். உனக்கு எந்த கஷ்டம் வரவிட மாட்டேன்.
இதுக்கு மேல ஒரு பொண்ணுக்கு என்னங்க வேணும்? இப்படி புருஷன் கிடைக்கிறதெல்லாம் வரம் தானே.
நீ என் மேல இதே பாசமா இருப்பல்ல?
என் உசுர நீங்க.
சரி தூங்கு, நான் உன்னை தூங்க வைக்கிறேன்.
ம் சரிங்க. எனக்கும் நல்ல தூக்கம் வருது.
ஆ சரி சரி, நீ தூங்கு, நீ தூங்கு.
உங்களுக்கு தூக்கம் வருதா?
இல்ல இல்ல, நீ தூங்கு, எனக்கு தூக்கம் வரல. குழந்தைங்கிறத அப்பப்ப நிரூபிச்சிருவான்.
ம் சரி, நான் தூங்குறேன்.
அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசுகைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி.
என்ன பாடுபடுறா, அவளால இருக்க கூட முடியல. தூங்க, உன் கூட தான் இருப்ப.
செல்வா, செல்வா.
ம், போவாரே.
ஓகே. வந்துட்டு போனது அழகியோட அம்மாவும் அண்ணியும் தான். அவங்க எதுக்கோ துடிஞ்சிட்டாங்க. வீடு வரைக்கும் வந்திருக்காங்கன்னா எப்படியும் அழகிட்ட சொல்லாமலா போயிருப்பாங்க.
இது என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் அவசியமா இல்ல, முடிச்சிருக்கணும்.
அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு செல்வா. ஆமா செல்வா, அழகியோட அண்ணி லேசுப்பட்டவா இல்ல. ஏதாவது குழு கொடுக்காமலா போயிருப்பா. நாங்க வந்துட்டு போறோம், வந்துட்டு போனதை சொல்லிப்பாரு, நாங்க இருக்கோமா இல்லையான்னு உனக்கே தெரியும், அப்ப யாரு உன் செல்வான்னு தெரியும்னு சொல்லிட்டு போயிருப்பா. கட்டாயமா அதுதான் உண்மை.
இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஏய், இந்த நாயை நம்ம வீட்டு வாசல்ல கட்டி போடுங்க.
இது ரொம்ப டேஞ்சர் செல்வா.
டேஞ்சர் தாண்டா எனக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த செல்வாக்கு பிடிச்சது. அதுக்கு தானே இத்தனை வருஷம் இதை இங்க போட்டு வளர்த்த. ஆ, வீட்டு வாசல்ல கட்டி போடு.
ஹை அப்பா, இத நம்ம வீட்ல எப்ப வளர்க்க போறோம்?
ஆமாடா சிங்கக்குட்டி, இது உன் கூட தான் வளரணும். வந்தாண்டா உனக்கும் வீரம் வேகம்லாம் இருக்கும்.
ஓகேப்பா.
பாரு, வீரமா வேகமா இருக்கணும், புரியுதா? இங்க பாரு ராஜா, வீரனா இருந்தா மட்டும் போதாது, புத்திசாலியாவும் இருக்கணும். எதிரிகளை எப்படி கையாளணும்னு அப்பா உனக்கு சொல்லி கொடுக்குற. எதிரிலாம் நம்ம பார்த்தாலே நடி நடுங்கணும், புரியுதா ராஜா?
புரியுதுப்பா.
அப்பா உனக்கு ட்ரைனிங் கொடுக்கண்டா.
அப்பா, இந்த டாக் கிட்ட நான் நிக்கட்டாப்பா?
பாத்தியா சிங்கம், வாடா வந்து நில்லு.
செல்வா, அதை இன்னைக்குதான் வெளியில கூட்டு வந்திருக்கோம். அது ஏதாவது.
என் புள்ளைய எதாலும் எவனாலும் எதுவும் பண்ண முடியாது. அவ அப்பா நான் இருக்கேன்டா. ராஜா வாடா.
வரேன்ப்பா. அப்பா, இது கடிக்காதுல்லப்பா?
கடிக்காதுடா, சும்மா தொடு.
செல்வா,
ஆ, என் புள்ளைய நான் கோலைய வளர்க்க மாட்டேன். அவன் வீரனா தான் வளருவான்.
அப்பா, இதுக்கு என்ன பேருப்பா வைக்கலாம்?
உனக்கு எந்த பேர் பிடிக்குதோ அதை வச்சுக்கடா.
தேசிங் ராஜான்னு வைக்கட்டாப்பா?
வச்சுக்கடா, சரியான பேர் தான் வச்சிருக்க.
உன் பிள்ளையாச்சே,
ஏய், இதை என் வீட்டு வாசல்ல கட்டுங்க.
அழகிய பயந்துட்டானா?
பயப்பட மாட்டான் அவன், முன்றுக்குள்ள வரமாட்டான், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா கெட்டாங்கன்னா?
அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். ராஜா, இதை பத்திட்டு போ.
அப்படி இல்லடா, சுண்டி கூப்பிட்டாலே அது வரணும்.
எப்படிப்பா?
அப்பா உனக்கு சொல்லி கொடுக்கண்டா. எவ்வளவோ பெரிய நாய், என் வீட்டு வாசல்ல யாரும் வரக்கூடாது, என் அழகிட்ட யாரும் பேசக்கூடாது, என் அழகி யாரும் பார்க்க வரக்கூடாது. தேசிங் நல்லா இருக்கு, என் பையன் கரெக்டா தான் பேர் வச்சிருக்கான். அழகி டெலிவரிக்கு அப்புறம் மத்த இதெல்லாம் பாத்துக்கலாம், புரியுதா?
அதை நான் பாத்துக்கிறத செல்வா. அம்மாவை நினைச்சாதான்.
அதை நான் பாத்துக்கிடுவேன். கவர்மெண்ட் ஒரு டெண்டர் விட்டுருக்காங்கடா மேம்பாலத்துக்குள்ளது. அடிச்சானா அடி மூணு கோடி நாலு கோடி கிடைக்கும். அந்த கான்ட்ராக்டுக்கு ஏதாவது வழி பண்ணு.
அது புள்ள பெரிய பெரிய தலைகள் தான் கையெடுத்திருக்குன்னு நினைக்க.
எல்லாம் உடனே என் காரிக்கிறதா. அந்த டெண்டரை கெடுனா கெடு, அவ்வளவுதான். அந்த டெண்டரை இந்த செல்வா பேருக்கு மாறி இருக்கணும். அதோட ஒரு நாள் லாபமே ரெண்டு கோடி மூணு கோடி. எவன் விடுவா? அந்த டெய்லி எனக்கு வரணும். எவனை என்ன பண்ணுமோ பண்ணிக்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
நீயே சொல்லிட்ட, பாத்துக்கிறத செல்வா. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
அதனால தானே பொறுப்பு புள்ள வாங்கிட்ட கொடுக்க. அந்த டெண்டர் எனக்கு வந்தாகணும், செல்வா பேருக்கு மாறி ஆகணும்.
ஓகே செல்வா.
ராஜா, தேசிங்க கூட்டிட்டு வா.
நான் எப்படி கூட்டிட்டு வரேன்னு மட்டும் பாருங்கப்பா.
இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைக்கு இன்னும் இந்த பயம் தெரியல.
பேசுங்க, என் கூடயே வரணும்னு சொல்லிட்டேன்.
அப்படிதான் கண்ட்ரோல் பண்ணு.
அப்பா
ஆ, என்ன ராஜா?
என்ன தூக்குங்கப்பா.
வா. பேசிங்க உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்குப்பா. அம்மாக்கே.
அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதடா. இங்க நடக்கிறது எதுவும் அம்மாக்கு தெரியக்கூடாது.
சரிங்கப்பா. அம்மா தேசிங்க போறப்பா.
எங்கேயும் போக மாட்டான், நேரா நம்ம வீட்டுக்கு தான் போவான்.
ஏய் காவியா, நீ நினைக்கிற மாதிரிலாம் அந்த செல்வா கிடையாது. அவன் பச்சை புள்ள மாதிரி. அவன் ரொம்ப பயந்த சுபாவம். அந்த செல்வா பயந்த சுபாவம். அவன் கூட நெருங்கி பழகினவான்னா எனக்கு தெரியாத அவன் சுபாவம் எப்படிப்பட்டதுன்னு. அவன் ஒரு புள்ள பூச்சி. இப்ப என்னமோ பெருசா மீசி எல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி பண்ணான். ஆனா அவன் குழந்தைதான். உன்ன மாதிரி ஒரு முட்டாளு எவ்வளவுமே கிடையாது. எப்படி சொல்ற? அவன் அவனுக்கு வருஷம் வருஷம் தான் சொத்து உயரும். இவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சொத்து இருக்குது. இப்படிங்கிறதுல அடுத்த சொத்தை சேர்த்துறதான். சாமர்த்தியம் இல்லாமல என் கம்பெனி ஒன்னே ஒண்ணுதான் எடுக்க வந்தான். என் ஒட்டுமொத்த கம்பெனி எடுத்துட்டு போயிட்டான் மிரட்டி. வாய்ப்பே இல்ல, செல்வா அப்படிப்பட்டவனே கிடையாது. அவனை பத்தினது எல்லாமே மர்மமா தான் இருக்குது. அவன் யாரு, என்ன, அவன் எப்படிப்பட்டவன், அவன் என்ன பிசினஸ் பண்றான், எதுவுமே புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணி இவன் சொத்தை சேர்க்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப தென்மாநிலத்துல அவன் தான் நம்பர் ஒன் பிசினஸ்மேன் செல்வா. அதான் எனக்கும் தெரியல. தெரிஞ்சிருந்தா விட்டு கொடுத்துட்டு வந்திருப்பியா என்ன? நான்லாம் உன் இடத்துல இருந்தா இன்னத்துக்கு அவன் என் கால் மாட்டுல இருந்திருப்பான். அவன் ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுவான். ஐயோ வெறுப்பா இருந்துச்சு. அதுதான் எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை. குழந்தை மாதிரி நடப்பானா? ஆமா, இந்த செல்வா அவன் ரோட்ல போகும்போது கொஞ்சம் பாரு, அவன் எவ்வளவு கெத்தா போறான்னு. அதான் எனக்கும் சந்தேகமா இருக்கு. எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த செல்வா யாரு, எப்படி இவ்வளவு திடீர்னு இப்படி ஆனா?
அவனுக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தது? அவனுக்கு குரு யாரு? அவன் எப்படி இப்படி மாறினா? இன்னொன்னு தெரியுமா, இவன் இப்படி எல்லாம் இருக்கான்னு அவன் பொண்டாட்டி அழகிக்கு தெரியவே தெரியாது. அவன் இன்னொரு வாட்டி பொண்டாட்டின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துடும். நான் தான் மூத்த பொண்டாட்டி. வாய் கீழே சொல்லிக்கிட்டே அல, உனக்கு சாமர்த்தியம் பத்தல. அதான் சொல்றேனே, அவன் இப்படி மாறுவான்னு எனக்கு என்ன தெரியும்? இப்ப என்னன்னா என்ன பார்த்தாலே கொலவெறியில பாக்குறான். நீ பண்ணுன வேலைக்கு உனக்கு முட்டாள் புத்தி, அதான் இப்படிப்பட்டவனை இழந்துட்டு வந்திருக்க. அரமனைக்காரனை விட்டுட்டு வேலைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. சீ, இதுல செல்வா பண்ணு பீத்து வேலை சொல்லிட்டாலே கொன்னே போட்டுருவான். ஆனா அவனுக்கு எப்படி இப்படி ஒரு அப்பாவி பொண்ணு போய் சிக்குனா? அவ அவ்வளவு அப்பாவியா? அப்பாவியா? அப்பாவில அப்பாவி, நீ கத்துனாலே அழுதுருவா. அந்த முரடங்கிட்ட இவ எப்படி சிக்குனா? இல்ல அவனுக்கு தான் இவளை எப்படி பிடிச்சது? எல்லாமே மர்மமா இருக்குது. இந்த அழகி அவன் எப்படி விரும்புனா, எதனால விரும்புனா, எப்படி இப்படி நேசிக்கான்? ம், எல்லாம் தெரிஞ்சாதான் அவன் யாரு என்ன எப்படிங்கிற விவரமே தெரியும். உண்மையிலே அழகிய விரும்பி காதலிச்சானா இல்ல இல்ல என்னமோ இருக்குது. அவன் மேல இவ்வளவு பைத்தியமா இருக்கானா அழகிய வச்சு அவனுக்கு என்னமோ நடந்திருக்கு. என்ன சொல்ற? ஒன்னா மட்டும் எப்படி இப்படிலாம் யோசிக்க முடியுது? ஒரு பொம்பளை ஏற எடுத்து பார்க்காதவன் அது எப்படி அழகிய மட்டும் ஏற எடுத்து பார்த்தானா? ஐஸ்வர்யாயே இருந்தாலும் அவன் ஏற எடுத்து பார்த்திருக்க மாட்டான். அப்படி மீறி இந்த அழகிய பார்த்திருக்கானா அழகிய வச்சு அவனுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் அடிச்சு சொல்வேன், அழகிய வச்சு செல்வாக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால தான் அவன் மேல இவ்வளவு பைத்தியமா இருக்கான். ஆனா அது அழகிக்கே தெரியாது, மறைக்கிறான். ஏன், எதுக்கு, அவன் யாரு, இந்த அழகி எப்படி சந்திச்சா, இந்த அழகிய எப்படி காதலிச்சா, அது எப்படி காதலிக்கும் போதே புள்ள எல்லாம் மர்மமா இருக்குதே. எல்லாமே இது செல்வாவோட பிளான் தான். அந்த அழகிய பொண்ணு யாரையுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டா, எப்படி செல்வா கிட்ட மட்டும் கண்டுபிடிக்கிறேன், இந்த காவிய கண்டுபிடிக்கிறேன். இந்த செல்வா யாரு, எப்படி அழகி கிட்ட வந்தா, எதுக்காக அழகிக்கு இவ்வளவு பாசம் காட்டுறா, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்.